Hi, good morning friends. உங்களோட நூறுல்லா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா லொக்கேஷன் சேஞ்ச் ஆயிருக்கு, அபுதாபி, துபாய், ஷார்ஜான்னு அமீரகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்த ஒரு ஆள் திடீர்னு பேக்ரவுண்டு கண்ட்ரி சைடு மாதிரி இருக்குது, உள்ளூர் மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. ஐ மீன் இந்தியாங்க, வெக்கேஷனுக்காக இந்தியா வந்திருந்தேன். என்னுடைய சொந்த ஊர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அரங்கக்குடி வடகரை. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் ஃபுல்லாக செட் ஆகி ட்ராவல் டயர்ட்னஸ் எல்லாம் தீர்ந்து கொஞ்சம் நார்மலைஸ் ஆகிறதுக்கே ஒரு ஒன்று ரெண்டு நாள் ஆகிடுச்சு வந்து கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு. இப்போ தான் வெளியில் வர வாய்ப்பு கிடச்சிது. பாருங்கள். சரி, வெளிப்பக்கம் வண்டி டூ வீலர், இதுதான் நம்ம டூ வீலருங்க. இதை வாங்கி ஒரு எட்டு வருஷம் ஆச்சு. அப்படியே எப்போ வரணும் அப்போ யூஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் போகிற சமயத்தில் போட்டுட்டு பெட்ரோல் எடுத்து போட்டு போயிடுறது. வண்டியை ரெடி பண்ணி வர்றதுக்கு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இந்த கண்ட்ரி சைட்லாம் பாருங்கள் ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் போகிறதும் வர்றதுமா இருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக பெரும்பாலும் ஆக்சுவலாக இங்கே மக்கள் வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இந்த கண்ட்ரி சைடு பார்த்தீங்கன்னா you will get surprise. இங்கே பாருங்களேன், ஆக்சுவலாக இங்கே உள்ள பேடி ஃபீல்டுலாம் பாருங்கள். தண்ணி நேற்று லைட்டாக மழை பெஞ்சுது. அதில் வந்து தண்ணிலாம் இங்கே பார்த்தீங்களா நல்லா சின்னதாக வாட்டர் அப்படியே தேங்கி இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்குறப்ப அப்படியே நம்ம உள்ளூரில் இந்த மாதிரி பேடி ஃபீல்டு, இந்த நெல் வயல் கதிர் நெற்கதிர்கள் வயலில் அப்படியே அறுவடைக்காக காத்துல இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன் ரைப்பாக வர்றதுக்கு. இந்த பாருங்க ஒரு நாய். இங்கே நாய்கள் கொஞ்சம் தொந்தரவு அதிகமாக இருக்கும். பட் அதுவும் ஒரு ஜீவராசி தானே. அது ஆக்சுவலாக அது போட்டுங்க அதனுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கு. வாங்க, இந்த இடத்துல இது நல்லா இருந்தது ஆக்சுவலாக, சட்ரஸ் மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக ஒரு பாலம் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க ஆக்சுவலாக. இங்கே காமிக்கிறேன் பாருங்களேன். சரி, அப்படியே ஒரு ரவுண்டு ரேண்டம் ரேண்டம் ட்ரிப் தான். அவங்களுக்கு தான் நமக்கு தெரியுமே, நம்ம வந்து ரேண்டம் ட்ரிப் கைஸ்ன்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துக்கிறதே இங்கே தெரிஞ்ச இடம் தான். உள்ளூரில் சந்து பொந்துலாம் பூந்து போனால் நல்லா தான் இருக்கும். அதாவது இந்த சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் சோஷியல் மீடியாவில் வந்து உங்களுக்கு கூமாப்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏங்கன்னு ஒரு ஆள் கத்துவார், கத்த மாட்டார். அவங்க ரொம்ப பெருமிதமாக அவங்க ஊரை பற்றி சொல்லுவார். எல்லாருக்கும் அவங்கவுங்க ஊர் சொர்க்கங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து இதே கிடையாது ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இந்த ஏரியாலாம் பார்க்குறப்போ பாருங்கள், இது அழகான ஒரு பாலங்க. ஆக்சுவலாக இந்த ஏரியாலாம் எவ்வளோ இயற்கையினுடைய வனப்பு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைடு ஏதோ மக்கள் பொதுமக்கள் குளியலுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க போல இருக்குது. அந்த சைடு போக வேணாம், அது தெரியல. சரி, அந்த சைடு போக வேணாம், வாங்க. இந்த மாதிரி ஏரியாக்கள் நிறையா இருக்குது. இந்த டூ வீலரில் நான் வந்துட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. வர்றப்போ வந்து ஏரியா கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணேன். சரி, ஸ்டாப் பண்ணி இந்த மாதிரி போகிற வழியில் என்னென்ன இடங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே காமிக்கிறேன். வாங்க பார்ப்போம். சரியா, நிறையா பிட்ஸ் அண்ட் பீசஸாக எடுத்து ஒரு வீடியோ ஆக ட்ரை பண்ணுறேன். ரைட், வாங்க. தலைவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. டூ வீலரு ஏறி உட்காந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான். அடுத்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த குறுகிய ரோடு, நேரோ ரோடை பாருங்கள், எவ்வளவு அழகாக சூப்பராக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டூ வீலர்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டும் போயிட்டும் இருக்காங்க ஆக்சுவலாக. பார்த்தீங்களா? அதாவது இங்கே ஷார்ட்கட்டுக்கு போகிறதுக்கு நிறைய பேர் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. இங்கே தாங்க இயற்கையினுடைய மொத்த அழகுமே கொள்ளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பாருங்கள் பேக்ட்ராப்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செமையாக இருக்குல்ல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பேடி ஃபீல்டுங்க, சரிங்களா? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வந்து வயல்வெளி ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. பாருங்கள், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வயல்வெளி. இந்த சைடு சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. மக்கள் இங்கே வந்து நிறைய கிராமங்களில் ரொம்ப இயற்கையோடு இணைந்து வசிச்சுட்டு வர்றாங்க. இது வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு இதுவே பிக்னிக் ஸ்பாட் தாங்க. பாருங்கள், தண்ணி அழகாக ஓடுது பாருங்கள். ஆக்சுவலாக சின்ன வாட்டர் சேனல் மாதிரி இருக்குது. பசுமையான தாவரங்கள். இங்கே உள்ள மக்கள் வந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
ஆ சரி, சும்மா தான் இங்கே யூடியூப்பில் வீடியோ எடுத்து இந்த இயற்கை ஏரியாலாம் ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா?
என்ன எடுக்கிறீங்க போட்டா? சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் பேர் என்னங்க ஐயா?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். உங்களுக்கு இங்கே தானா?
ஆமாம், ஆதனூர்.
ஆதனூர்.
ஆதனூர்
ஓகே ஓகே. இங்கே ஃபுல்லாக விவசாயம் நடந்தாங்களா இது?
விவசாயம் தான், வேறு எதுவும் கிடையாது.
ஆ எதுவும் வேறு எதுவும் இல்லை. ஆ ஆனால் இதுவே போதுமே உங்களுக்கு, நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குல்ல?
ஆஹா. ஆமாம் ஆமாம். அது எதுதான் போட்டேன், தண்ணி தான் எடுத்து தண்ணி குடிக்க போனேன்.
சரி சரி சரி. அப்படிங்களா? சரி சரி.
ஆ,
ஆ இது அறுவடைலாம் எந்த டயத்தில் வரும் உங்களுக்கு? இது
இது என்ன ஆடி போய் ஆவணி மாதம் வருங்க. இது புரட்டாசி மாதம் அறுவடை இருக்கும், அதோட முடிஞ்சிடும்.
ஆவணி மாதம் வரும். ஆ அறுவடை இருக்கும். ஆ முடிஞ்சிடும். ஆ
ஐப்பசி மாதம் திரும்ப ரெண்டாவது மூச்சு சாவடி ஒன்று நடுவோம்.
ஆ சரி சரி சரி.
இது அறுத்துட்டு கொஞ்சம் சேறு அடித்து ரெண்டாவது மூச்சி நடுவோம்.
ஆ ஆஹா ஆஹா. ரெண்டாவது இது நடுறது. ஆ பொங்கல் டயத்தில் வரும் உங்களுக்கு.
நட்டால் தை மாதம் கடைசியாக மா பொங்கல் கழிச்சு விடும்.
பொங்கல் கழித்து வரும்.
ஆமாம், தை மாதம் முப்பது மாசி பத்து கிலோ முடிஞ்சிடும்.
ஆ சரிங்க ஐயா. ஆ சரி.
அடுத்தபடி என்னவோ அறக்க ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உளுந்து பயிர் வச்சுடுவோம்.
ஆஹா. உளுந்து. ஆ ஓகே ஓகே சூப்பர்.
ஏன்னா சும்மா போடக்கூடாதுல்ல, உளுந்து பயிர் வேணுமா?
ஆ ஆமாம், அது ஏதாவது ஒன்று பயிர் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதானே.
வேறு எப்படின்னா அதுக்கு அது வரிசைன்னு வச்சுங்க, ஒரு பதினஞ்சு நாள் கழித்து டானிக்கு என்ன ஒரு மருந்து அடிக்கணும்.
சரி. ஆ சரிங்க ஐயா. ஆ
அடுத்தபடி ஒரு மருந்து அடிக்கணும். காய்க்கிற பத்துக்கு பூ வைக்கிறதுக்காக ஒரு மருந்து, ரெண்டு சிங்கிள் மருந்து அடிக்கணும்.
சூப்பரு. ஆ சூப்பருங்க ஐயா. Very good very good. ஆ ஆ
சொன்னால் ஒரு அளவு விளைஞ்சிடணும்னு வச்சுக்கலாம். மழை இல்லாமல் இருந்தால் நல்லா விளைஞ்சிடும்.
பரவாயில்ல. உங்களுக்கு இந்த விவசாயத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மகசூல், அதுக்கு வருமானம் பரவாயில்லைங்களா? ஏன்னா கரெக்ட், கொஞ்சம் பெரிய லாபம் இருக்காது இருக்கு.
செலவுக்கு அதுக்கும் முன்ன பண்ண தாங்க ரொம்ப லாபம் கிடைக்காதுங்க. பெரிய லாபம்லாம் கிடைக்காது. ஏதோ எங்களுக்கு வேறு வழி கிடையாது, விவசாயம்தான்.
ஏன்னா இது ஆமாம் ஆமாம் புரியுது புரியுது.
இப்போ படிப்பு
ஆ ஏன்னா இல்லை விவசாயம் இப்போ நீங்களாம் பண்ணலன்னா வெளியில் உள்ளவங்க சாப்பிட முடியாது.
அழிஞ்சு விடுங்க விவசாயம். இப்போ எங்களாட்டம் ஆள் செத்துட்டானா ஒரு பயலுங்க.
சோத்துக்கு வழி இல்லை நீங்கள் இது பண்ணலன்னா. ஆ ஆ வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
இப்போ எனக்கு எழுபத்தோரு வயசு ஆகுதுங்க. இன்னி வரைக்கும் நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன் விவசாயத்தில்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
வேறு ஆள்லாம் செய்ய முடியாதுங்க.
ஆ சூப்பர். கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த இளவட்டு புறம், கொத்தான் வேலை, பந்த வேலை, இங்கே சோறாக்குற வேலை, இதுக்கு தான் போகிறாங்க ஒழிஞ்சு ஒரு பாய் சேர்த்து ஆள் இருக்க மாட்டாங்க, வரமாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த மாதிரி போயிடுறாங்க ஆக்சுவலாக. ஆ யாரும் விவசாயத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஆ சரி சூப்பருங்க ஐயா.
ஆளே கிடைக்க மாட்டாங்க, எல்லாம் மிஷின் தான்.
ஆ ஆமாம், எல்லாமே எல்லாம் காலம் அப்படியே தான் ஆகிடுச்சு இல்லை உங்களுக்கு?
நாற்று பயிர் நடவு நடவு எல்லாம் ஆள் தாங்க. அதுக்கு முன்னாடி நிறவு போகிறது வர்றதுலாம் இப்போ எல்லாமே மிஷினாக போட்டு.
சரிங்க ஐயா. ஆ ஓகேங்க ஐயா. ஆ மிஷினாக போயிடுச்சு. ஆ
அதுக்கு சமயத்தில் ஒரு ஆள் இருந்தால் இப்போ மிஷினாக இருக்குன்னு வச்சுங்க, இந்த ஓரத்தை அறக்காதுங்க.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ அதுக்கெல்லாம் நம்ம ஆள் தான் வேணும் ஆக்சுவலாக இல்லைங்களா?
ஒரு ரெண்டு போதும் அளவுக்கு அறக்காது. ஆள் வேணும்.
கண்டிப்பாக.
இதை அறுத்து அங்கே எரியணும், எரிஞ்சால் தான் அது எடுக்கும்.
ஆ சரிங்க ஐயா. ஆ எடுக்கும். ஆ அதுக்கு வர மாட்டேன்.
அதுக்கு வர மாட்டேங்கிறான். சம்பளம் எம்மான்னு கேட்டால் எழுநூ எண்ணூறுரூவா சம்பளம், ரெண்டு வேளை சாப்பாடு எல்லாம் போட்டு நாலு மணிலாம் கரையிடுவோம்.
ஆ ஆ சரி சரி. சாப்பாடு. ஆ ஆ சரி சரி சரி.
எட்டு மணி ஏழு மணி ஏழரைக்கு வருவோம்னு வச்சுங்களேன்.
அந்த மாதிரி. ஆ சரிங்க ஐயா. ஆ இல்லை இந்த இல்லை இந்த கொள்முதல் பண்ணுறதுக்கு அந்த இதுக்கெல்லாம் கொண்டு போகிறீங்களா டிஎன்சிஎஸ்சி, அங்கெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஒன்றும் விவசாயத்தில் அதிகமாக லாபம் கிடைச்சிடாதுங்க. ஆமாம், ஏன் டிபிசி வந்து ரேட்டு வந்துங்க கொடுக்குறாங்க ஒழிஞ்சு மானாங்கண்டியமாக செஞ்சிருவானுங்க இந்த இடையாளுவோ இடையாளுவோ அவனும் அவனு என்ன பண்ணுறான், வேணும்னு இங்கே வாரி கொட்டுவான், அங்கே வாரி கொட்டுவான்.
ஓரளவு ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகம் வைக்கிறாங்களா எப்படி? ஆ ஆமாம், அங்கே உள்ளவங்க அது அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறதில்ல, பின்பற்றுறதில்ல.
நம்ம இந்த நெல்லை கண்டுபிடிச்சி இந்த கஷ்ட படுற கஷ்டம் ஆண்டவன் இருக்காங்க.
கண்டிப்பாக. ஆ ஆ
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வர மாதிரி இருக்கும். தண்ணி ஓடணும்னா தண்ணி ஓடாது.
ஆ சரி. ஆ ஓகே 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 ஓகேங்க.
பன்னெண்டு மணிக்கு இங்கே உட்காந்துங்க லைட்டை வச்சுக்கிட்டு. பாம்பு கடிச்சாலும் கேள்வியில்லை, பல்லி கடிச்சாலும் கேள்வியில்லை.
இல்லை இல்லை, இப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஆ
இதை கொண்டு அங்கே வச்சோன்னா அவன் என்ன பண்ணுவான், உள்ளகராங்க காட்டுறான்.
ஆ ஆ
நாற்பது கிலோ சிப்பானுக்கு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க.
சரிங்க சரிங்க ஐயா. ஆ ஆ சரிங்க ஐயா.
எத்தா கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தம் இல்லைங்க இது.
அது இல்லாமல் அவங்க கொடுக்குற விலையை, நிர்ணயித்த விலையை விட அது ஆ புரியுது புரியுது.
அதை நம்ம கையில் கா காசு கை காசை போட்டு கொடுக்கணுங்க. ஆ
ஏன்னா கவர்மெண்ட்டு அது விதி விதிச்சாலும் உள்ளுக்குள்ளார தான் உங்களுக்கு.
அவன் கொடுக்கப்படாதுன்னா கவர்மெண்ட்டு இந்த வக்கால நெல் போட மாட்டாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், ரைட்டு தான், உண்மைதான்.
ஈசி வரைக்கும் ஹெல்ப்பர் வரைக்கும் சேர்ந்துக்கிறாங்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இடையாள் பன்னெண்டு பதினஞ்சு பேர் இருக்கும்.
புரியுது. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, கடினமாக உழைக்கிறீங்க.
ஆமாம், கடினம் உழைக்கணுங்க.
ஆ ஆமாம், உண்மை உண்மைதான் உண்மைதான்.
உழைச்சாங்க இல்லைன்னா ஒன்றும் புண்ணியப்படாதுங்க. ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐம்பது மூட்டை வந்தாங்க ஒரு லாபம் கிடைக்கும்.
ஆ சரிங்க ஐயா. ஆ ஓகே ஓகே சரி.
ஒரு ஏக்கருக்கு ஐம்பது மூட்டை.
ஒரு ஐம்பது மூட்டை அப்போ தான் உங்களுக்கு ஓரளவு நமக்கு ஆ பண்ண செலவுக்கு எல்லாமே உங்களுக்கு நிற்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். இந்த ஐம்பது மூட்டை கண்டுபிடிச்சா ஆமாம் ஒரு பதினஞ்சாயிரம் செலவாகும்.
ஆ சரிங்க ஐயா. ஆ ஆ ஓகே ஓகே.
அந்த ஒரு ஏக்கரை நான் நீங்கள் ஐம்பது மூட்டை அரைக்கிற அளவு செய்யணும்னா பதினஞ்சாயிரம் செலவாகும்.
ஆ சரிங்க ஐயா. சூப்பருங்க ஐயா. ஆ ஆ எல்லாம் சேர்த்து.
வண்டி, விதை, ஆள் சம்பளம், ஒரு வருஷம் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா வரும்.
ஆ ஆ ஓகேங்க ஐயா. ஆ
இந்த பதினஞ்சு ரூபா ஐம்பது மூட்டை போட்டால் ஐம்பது ரூபா ஐம்பத்தி அறுபது ரூபா கிடைக்கும்.
ஆ சரி, கிடைக்கும். ஆ ஆ
இதில் என்ன பண்ணீங்கன்னா இந்த ஐம்பது மூட்டையும் கொண்டு இங்கே வச்சா நான் மூட்டை வந்து பெரிய மூட்டை வந்து அறுபத்தி ரெண்டு கிலோங்க.
சரிங்க ஐயா. ஆ
இவனு எடுக்கிறது நாற்பது கிலோ சிப்பா எடுப்பான்.
ஓகே, புரியுது புரியுது.
அதுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு சிப்பானுக்கு போட்டு ஐம்பது ரூபா ஐநாங்க ரெண்டாயிரம் ரூபா கொண்டோம்.
ஆ ஆ ஆ புரியுதுங்க ஐயா.
அப்போ தான் பில்லு போடுவோம் பிசி.
ஆமாம் ஆமாம், புரியுதுங்க ஐயா. ஆனால் இது வந்து மிகப்பெரிய ரொம்ப ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
என்னங்க இதுக்கு வண்டி அறக்க கொண்டு கொட்டுற பாருங்க நெல்லை, அதுக்கு சம்பளம் வண்டிக்கு ஏப்பட்ட சார்.
சூப்பருங்க ஐயா. நீங்கள் ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய, உங்களை மாதிரி ம- நல்ல மக்கள், விவசாயத்தை காக்கிற மக்கள் இருக்கிறதுனால தான் நாடு வந்து செலுத்திட்டு இருக்கு இன்னும்.
ஆமாம், நம்ம கிராமம் வந்துங்க இது எல்லாம் இது இந்த பக்கம் இந்த ஏரியா ஃபுல்லாக தாங்க விவசாயம் தான்.
ஆ இது ஃபுல்லாக இங்கே அன்னவாசல் இந்த சைடு ஆதா.
அன்னவாச, அகரானூர், கடக்கம், கிளிமங்கலம், முத்தூர்.
ஆ இது நேராக போனால் எங்கே வரும் இந்த இது? புத்தூர் இல்லை உங்களுக்கு?
நேராக போனீங்கன்னா முத்தூர், அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பிள்ளையார் கோயில்.
ஆ முத்தூர். ஆ ஆ சரி.
அப்படி ஆ அதை கட் பண்ணிங்கன்னா நேசம் நாசம் இருந்தால் கடலி போயிடும்.
ஆமாம், அந்த கோயில். ஆமாம். ஆ ஓ, கடலி போயிடும். ஆ ஆ ஆ
இப்படி போனீங்கன்னா முத்தூர், வஸ்தாச்சேரி, கொடவலாகம், வஸ்தாச்சேரி அப்படி போய் சாட்டு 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 வடார போகலாம், மாயவரம் போகலாம், அப்புறம் பூந்துறை போகலாம், எல்லா ரோட்லேயும் போகலாம்.
ஆ இது உங்களுக்கு ஷார்ட்கட் மாதிரி. ஆ ஆ ரைட்டு, சூப்பர். ஆ மாயவரம் போகலாம், எல்லா இடத்துக்கும் ஷார்ட்கட்டு மாதிரி தான். ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுது இது இல்லையா?
அப்படியே கடக்க போகணும்னு வச்சுங்க, அப்படி ரூட்டு ஒரு மாயவரம் போகிறதுக்கு பஸ் ரூட்டு. இதில் பஸ் ரூட்டு கிடையாது, அது பஸ் ரூட்டு.
ஆ ஆ ஆ நீங்கள் சொன்ன மாதிரி வண்டி, டூ வீலர் இந்த மாதிரி வண்டிலாம் வந்துட்டு போகுதா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷங்க ஐயா. Thank you thank you.
வாங்க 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 ஐயா. என்ன ஊருங்க நமக்கு?
எனக்கு வடகரங்க ஐயா. வட சரிங்க ஐயா, வரேன்.
போயிட்டு வாங்க.
பாருங்க, ரொம்ப அன்பான ம- ஒரு நல்ல சகோதரர். ஆக்சுவலாக விவசாயம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக விவசாயத்தில் உண்டான ஒரு சேலஞ்சஸ், சவால்கள்லாம் எப்படி இவ்வளோ எப்படி எதிர்கொள்கிறாங்க, எப்படி அவங்க இவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம சோத்துல கை வைக்க முடியாதுங்க. எல்லாமே வந்து கமர்ஷியலைஸ் ஆகிடுச்சு, குளோபலைசேஷன் ஆகிடுச்சு ஆக்சுவலாக இல்லைங்களா? இப்போ இந்த குளோபலைசேஷனில் இவங்க விவசாயம் பண்ண மாட்டாங்க. அவர் சொல்கிறார் பாருங்க, அவங்க விவசாயம் பண்ண விருப்ப வயசு அவருக்கு எழுபத்தோரு வயசு, அவர் பண்ண விரும்பினாலும் யாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ண வர மாட்டேங்கிறாங்க. எல்லாமே மிஷின் பண்ணாது, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மனித இன்டர்வென்ஷன் வேணும், அதுக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு உண்மையாக அந்த விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னா சோத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதுக்கு மாற்றே கிடையாது, எல்லாத்துக்கும் மாற்று இருக்குது. ஏஐ அது இதுன்னு என்னதான் டெக்னாலஜி போனாலும் சோத்துல நம்ம கை வைக்கணும்னா விவசாயத்துக்கு விவசாயம் அழியாமல் பார்த்துக்கணும். விவசாயம் காப்போம்.
சரி வாங்க, அற்புதமான ஒரு சூப்பரான மெசேஜோட நம்ம பெரியவர் ஐயா வந்து சொன்னாங்க. அதை அப்படியே அசை போட்டுக்கிட்டு மிக முக்கியமான செய்தி நாட்டுக்கு. அழகான இந்த மரம், இந்த மர நிழல் வர்றப்போவே இந்த மர நிழல் வந்து மனசை ஈர்த்துச்சுங்க ஆக்சுவலாக. சரிங்களா? இதை பாருங்க தண்ணி இந்த இடத்துல வந்து வாட்டர் சேனல் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேங்களா? அப்படியே க்யூட்டாக இருக்குது. இங்கே மக்கள் வந்து டூ வீலர்லாம் பார்க் பண்ணிவிட்டு அங்கே மர நிழலில் இது பண்ணிவிட்டு கொஞ்சம் இளைப்பாறிட்டு இருக்காங்க. நானும் இந்த இங்கே நிறுத்திட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. இந்த ஏரியா நல்லா இருந்தது. ஒரு பாழடைஞ்ச கட்டடம் மாதிரி இருக்குது. தாவரங்கள்லாம் வளர்ந்துருக்கு. அந்த ஏரியா பாருங்கள், க்யூட்டாக இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. வாவ் இல்லைங்களா? நீங்கள் என்ன சொல்றீங்க? நம்ம வண்டி அந்த அந்த சைடு போட்டிருக்கோம். இது நம்ம வண்டி இல்லை, வேறு யாரோ வண்டி போட்டிருக்காங்க. ஏரியா எப்படி இருக்குது சொல்லுங்கள். இதோட இன்றைய கண்ட்ரி சைடு இந்தியாவில் நான் இருக்கிற டயத்தெல்லாம் முக்கியமான இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகிறப்போ வீடியோ பிடிச்சி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக்கை கொடுங்க. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல கண்டென்ட்டோட நல்ல லொக்கேஷனோட உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.